கஞ்சா போட்டுட்டு போலீஸ்காரன் அடிக்கிறான், கஞ்சா போட்டு டிரைவர் அடிக்கிறான், நாடு முழுக்க கஞ்சா போட்டு அழகர் கோயில்ல வந்து மக்கள் அடிக்கிறான். நல்லா இருக்கு படம். தனிப்பட்ட முறையில் எனக்கு படம் பிடிச்சிருக்குது. படத்தினுடைய திரைக்கதை ரொம்ப பரபரப்பா இருக்கு. சமீபத்துல ஹரி அவர்கள் எடுத்த 2-3 படங்களும் சரியா போகலங்கிற ஒரு விமர்சனம் வந்தது. இது அந்த விமர்சனத்தை முறியடிச்சுக்குது. சாமி, தாமிரபரணி அந்த ஸ்டைல்ல இருக்குது. ஒரு பரபரப்பான திரைக்கதை, சிங்கம் 1 மாதிரி ஒரு பரபரப்பான திரைக்கதை இருக்கு. அந்த படங்கள்ல ஒரு ஒரு சாமின்னா ஒரு சமூக நோக்கம் இருந்தது. ஒரு பெரிய குற்றவாளி அவரை வந்து போய் கண்டுபிடிக்கிறாருன்னு. சிங்கம் படத்துல கூட ஒரு சமூக அக்கறை இருந்தது. இதுல பெரிய சமூக அக்கறைன்னு பார்க்க முடியல. அந்த படங்களை எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு பரபரப்பான படத்தை எடுத்திருக்காரு.
ரத்த காட்சி அதிகமா இருக்கிறனால ஏதோ முகம் சுளிக்கிற மாதிரி.
சண்டைன்னா சட்ட கிளி தானே செய்யும், அது வரதான் செய்யும்.
ஒரே ஃபைட்டா ஒரே ஃபைட், ஒரே ரத்தம்.
அப்ப நானே அப்படித்தானங்க இருக்கு. கஞ்சா போட்டுட்டு போலீஸ்காரன் அடிக்கிறான், கஞ்சா போட்டு டிரைவர் அடிக்கிறான், நாடு முழுக்க கஞ்சா போட்டு அழகர் கோயில்ல வந்து மக்கள் அடிக்கிறான். திடீர்னு பார்த்தா சுருவாலை கொத்திட்டு அழகர் கோயில் கல்லர் ஆத்துல இறங்கும் போது ஒருத்தன் அருவாளத்துக்கு வரான். நாடே கலவரமா தான் இருக்கு, நாடே ரத்தமா தான் இருக்கு. அது படத்துல இருந்தா என்ன செய்ய முடியும்? இங்க இருக்கிறதா அங்க எடுத்து வச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
சார், அவர் அரசியலுக்கு வருவேங்கிற மாதிரி சொல்றாரு. நீங்க ஆதரவு
வரட்டும் வரட்டும், யாரு வேணாலும் அரசியலுக்கு வரலாம்ல.
அது என்ன படத்துல தெரியுதா?
ஆமா, அங்கங்க ஒரு வசனங்களா சொல்றாரு, வசனங்களா வச்சிருக்காரு. அது எம்எல்ஏ எம்பினா எப்படி எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க, எப்படி திருட்டுத்தனம் பண்றாங்க அப்படிங்கிறத வந்து நேரடியாவே படத்துல வசனமாவே பேசியிருக்காரு.
ஆளுங்கட்சி விமர்சனம் அதிகம் பண்றாரு. நீங்க நல்லது பண்ணா நான் ஏன் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, உண்மைதானே. நான் ஆளுங்கட்சி நல்லது பண்ணிட்டா நம்ம எதுக்கு அரசியலுக்கு வர போறோம் அப்படிங்கிறது யதார்த்தமான ஒரு கேள்விதான். உங்களுக்கே இருக்குல்ல, எல்லாருக்குமே ஒரு இந்த கேள்வி இருக்கு. நல்லது பண்ணலையே, நல்லது பண்ணியிருந்தா 100 விழுக்காடு ஓட்டு பதிவாயிருக்குமே. சென்னையில 43 விழுக்காடு மொத்தமே பதிவாயிருக்கு. அப்ப மக்கள் ஓட்டு போடவே விரும்பல அப்படிங்கும்போது நல்லது பண்ணலன்னு தான் பார்க்க முடியுது. அதே விஷால் பேசுறது தப்பே கிடையாது. அவர் ஒரு சாமானிய மனிதனா அதை பேசுறாரு.
படத்தை வெளியிட விடாம நிறைய கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க.
இந்த படத்தை மட்டுமே வெளியிடல, தமிழ்நாட்டுல அவங்க படம் தாண்டி எந்த படத்தையும் வரக்கூடாதுங்கிறத அவங்களுடைய நினைப்பு. ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை தேட்டர்ல ரெட் ஜெயண்ட் வழங்கும், உதயநிதி பெருமையோடு வழங்கும் தான் வரணும்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப தப்பான ஒரு மோனோபோலி கல்ச்சரை உருவாக்கியிருக்காங்க. அதை அவர் வந்து கண்டிக்கிறாரு. அதுக்கு நாங்க விஷால் கூட ஆதரவாவே நான் நிக்கிறேன். அதுல
விஷால் வந்து எது ஆளுங்கட்சி வந்து எடுத்து பேசுறதால அந்த படம் ரிலீஸ் ஆகுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது உண்மைதான்.
சென்னை வெள்ளத்துல பேசுனது, அந்த மார்க்காண்டி படத்தை அவங்க வந்து பெரிய நெருக்கடி கொடுத்தது, இது எல்லாமே ஒரு காரணமா தான்.
இது தொடர்ந்து சின்ன படத்துல இருந்து பெரிய படத்து வரைக்கும் இந்த ஆளுங்கட்சி இந்த ஆளுமை இருக்கு இல்லையா? அது எப்படி பாக்குறீங்க?
அது ரொம்ப தவறானது. நீங்க எல்லாரையும் பொழைக்க விடணும். நான் மட்டுமே பொழைக்கணும், நான் மட்டுமே வந்து எல்லாமே செய்யணும்னு நினைக்கிறது மிக தவறானது. தமிழ்நாடு வந்து யாருக்கும் பட்டா போட்டு எழுதி கொடுத்துறல, எல்லாருக்குமானது தானே. எங்களுடைய சேனல் மட்டும் தான் வாங்கணும், யாரும் இது பண்ணக்கூடாது, எங்க கட்சி மட்டும் தான் இருக்கணும், இன்னொரு கட்சி இருக்கக்கூடாது, என் படம் மட்டும் தான் ஓடணுங்கிறது ரொம்ப தப்பானது. ரொம்ப நாளைக்கு இந்த அதிகாரம் இருக்காது. மொத்தமா ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் சேர்ந்து 29 வருஷம் ஆட்சி பண்ணிருக்காங்க. இவங்க 70 வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு யாருக்கும் சொந்த சொத்து கிடையாது. யாரு வேணாலும் வரலாம், யார் வேணாலும் படம் எடுக்கலாம். அப்படி ஒரு காலம் உருவாக்கும் கண்டிப்பா.
நல்லா இருக்கு.
தேவையில்லாத பாடல்களோ எதுவுமே கிடையாது. எல்லாம் அந்தந்த இடத்துல கரெக்டாக ஹரி சார் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே இது வந்து எப்படி சொல்றதுன்னா, மார்க் ஆண்டனிக்கு அப்புறம் ஒரு விஷால் சாருக்கு வந்து ஒரு டர்னிங் பாயிண்ட் தான்.
விஷால் சாருக்கு ரொம்ப நாள் கழிச்சு மார்க் ஆண்டனி, அடுத்து இந்த படம் எந்த
இந்த படம் நல்லா நல்லா ஹிட் சார். கண்டிப்பாக ஹிட் ஆகும். மார்க் ஆண்டனி விட டபுளாக பார்க்கலாம் இந்த படம்.
விஷால் நல்லா நடிச்சாரு. விஷால் பார்க்கணும் தான் வந்தோம் நாங்களா. நல்லா இருந்ததுப்பா.
என்ன பிடிச்சிருந்துச்சு படத்துல?
அந்த அப்பா அம்மா பார்க்க போறாருல, அப்பா அம்மா இல்லாம, அது நல்லா இருந்தது.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷனா இருக்கு அப்படியே.
நல்லா இருந்தது. குடும்ப படமா இருந்தது. ஆக்ஷன் சண்டையும் நல்லா இருந்தது. நீ சொல்லப்பட்டு நல்லா இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு பாப்பா?
சொல்லு.
பாடல்லாம் நல்லா இருந்துச்சா?
பாட்டு நல்லா இருந்துச்சு.
உட்காந்து பாக்குற மாதிரி இருக்கு.
உட்காந்து பார்க்கற போர்ல இருந்தது, நல்லா இருந்தது. ஆனா சண்டை தான் நிறைய.
நல்லா இருக்கு.
நல்லா நடிச்சிருக்காரா?
நல்லா நடிச்சிருக்காரு, நல்லா இருக்கு.
படம் வந்து ரொம்ப இதுவா இருக்கும்.
ஃபைட்டு தான், ஃபுல்லா ஃபைட்டு தான்.
சென்டிமெண்ட்லாம் இருக்கா?
நல்லா இருக்கு, பார்க்கலாம்.